திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி வட்டம் மேலநத்தம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோவில். பொதுவாக அம்மை நோய் ஏற்பட்டிருக்கும் பொழுது இந்த திருத்தலத்தில் வந்து தண்ணீர் ஊற்றி சென்றால் அம்மை நோய் படிப்படியாக குறைந்து அதிலிருந்து அவர்கள் விடுதலை பெறுகிறார்கள். நினைத்த காரியத்தை செய்யக்கூடிய ஒரு காவலனாக இந்த அருள்மிகு அம்மாள் இந்த திரு குளக்கரையின் அருகில் அமைந்து பொதுமக்களுக்கு எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வதற்கு வழிவகை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால் இந்த கிராமம் மட்டுமல்ல, வெளியூரிலிருந்தும் இந்த திருத்தலத்துக்கு வருகை தந்து தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுகிறார்கள்.
நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் நூற்றாண்டு புகழும் தூற்றாத மனமும் நேயர்கள் பெற்றுய தாயே எங்கள் கருமாரி, நீயே அருள் புரிவாய் நிமலையே ஈசன் கமலையே தேவி கருமாரி. காலத்தில் அருளம்மா கருமாரி அம்மா, காலத்தில் அருளம்மா கருமாரி அம்மா, கை தொழும் அன்பர்கள் மெய்ப்புகழ் எய்திட. காலத்தில் அருளம்மா கருமாரி அம்மா, கை தொழும் அன்பர்கள் மெய்ப்புகழ் எய்திட. காலத்தில் அருளம்மா கருமாரி அம்மா. மூலப்பொருளாக ஞாலம் கனியவரும், மூலப்பொருளாக ஞாலம் கனிய வரும் மோகன தெய்வமே ஆகம தேவியே, மோகன தெய்வமே ஆகம தேவியே, காலத்தில் அருளம்மா கருமாரி அம்மா. மின்னும் கதிரொளி உன் மேனியில் உதயம் அம்மா, மலரும் தாமரையில் தெரியும் உன் இதயம் அம்மா. மின்னும் கதிரொளி உன் மேனியில் உதயம் அம்மா, மலரும் தாமரையில் தெரியும் உன் இதயம் அம்மா. உன்னருள் நலத்தாலே உயிர் வாழ்வேன் அம்மா, உன்னருள் நலத்தாலே உயிர் வாழ்வேன் அம்மா. உமையவளே இமவான் திருமகளே தாயே, உமையவளே இமவான் திருமகளே தாயே, காலத்தில் அருளம்மா கருமாரி அம்மா. காலத்தில் அருளம்மா கருமாரி அம்மா. கை தொழும் அன்பர்கள் மெய்ப்புகழ் எய்திட, காலத்தில் அருளம்மா கருமாரி அம்மா. கை தொழும் அன்பர்கள் மெய்ப்புகழ் எய்திட, காலத்தில் அருளம்மா கருமாரி அம்மா. மூலப்பொருளாக ஞாலம் கனிய வரும், மூலப்பொருளாக ஞாலம் கனிய வரும் மோகன தெய்வமே ஆகம தேவியே, மோகன தெய்வமே ஆகம தேவியே, காலத்தில் அருளம்மா கருமாரி அம்மா. மின்னும் கதிரொளி உன் மேனியில் உதயம் அம்மா, மலரும் தாமரையில் தெரியும் உன் இதயம் அம்மா. மின்னும் கதிரொளி உன் மேனியில் உதயம் அம்மா, மலரும் தாமரையில் தெரியும் உன் இதயம் அம்மா. உன்னருள் நலத்தாலே உயிர் வாழ்வேன் அம்மா, உன்னருள் நலத்தாலே உயிர் வாழ்வேன் அம்மா. உமையவளே இமவான் மகளே தாயே, உமையவளே இமவான் திருமகளே தாயே, காலத்தில் அருளம்மா கருமாரியம்மா. காலத்தில் அருளம்மா கருமாரியம்மா, கை தொழும் அன்பர்கள் மெய்ப்புகழ் எய்திட. காலத்தில் அருளம்மா கருமாரியம்மா, கை தொழும் அன்பர்கள் மெய்ப்புகழ் எய்திட. காலத்தில் அருளம்மா கருமாரியம்மா. மூலப்பொருளாக ஞாலம் தனியவரும், மூலப்பொருளாக ஞாலம் தனியவரும், மோகன தெய்வமே ஆகம தேவியே, மோகன தெய்வமே ஆகம தேவியே, காலத்தில் அருளம்மா கருமாரியம்மா. மின்னும் கதிரொளி உன் மேனியில் உதயம் அம்மா, மலரும் தாமரையில் தெரியும் உன் இதயம் அம்மா. மின்னும் கதிரொளி உன் மேனியில் உதயம் அம்மா, மலரும் தாமரையில் தெரியும் உன் இதயம் அம்மா. உன்னருள் நலத்தாலே உயிர் வாழ்வேன் அம்மா, உன்னருள் நலத்தாலே உயிர் வாழ்வேன் அம்மா. உமையவளே இமவான் திருமகளே தாயே, உமையவளே இமவான் திருமகளே தாயே, காலத்தில் அருளம்மா கருமாரியம்மா, கை தொழும் அன்பர்கள் மெய்ப்புகழ் எய்திட. காலத்தில் அருளம்மா கருமாரியம்மா, காலத்தில் அருளம்மா கருமாரியம்மா, காலத்தில் அருளம்மா கருமாரியம்மா, காலத்தில் அருளம்மா கருமாரியம்மா. மாரியம்மா மாரியம்மா மாரியம்மா, தேவி கருமாரி அம்மா தேடி வந்தோம் உன்னை அம்மா, தேவி கருமாரியம்மா தேடி வந்தோம் உன்னை அம்மா, ஆவலுடன் உனை பணிந்தோம் நாவார பாட வந்தோம், ஆவலுடன் உனை பணிந்தோம் நாவார பாட வந்தோம். மேவி வரும் கருணை மனம் கொண்டவளும் நீ அம்மா, தாவி வரும் சிங்கத்தின் மேல் அமர்ந்தவள் நீ அம்மா, பாவி என்று இகழாமல் பதமலர் தாரும் அம்மா, பூவிருந்த வல்லியில் வாழ் புண்ணியவதி நீ அம்மா, பூவிருந்த வல்லியில் வாழ் புண்ணியவதி நீ அம்மா. சித்திரை பல்லக்கில் ஏறி வந்தாள் அவள் சிங்காரமாகவே ஆடி வந்தாள், முத்து பல்லக்கினில் ஏறி வந்தாள் அவள் முந்தை வீணை தீர்க்க ஓடி வந்தாள், முத்து பல்லக்கினில் ஏறி வந்தாள் அவள் முந்தை வீணை தீர்க்க ஓடி வந்தாள். வேலனுக்கு வேல் கொடுத்தாள் வேற்காட்டு மாரியம்மா, காலனையும் ஓட வைப்பாள் காளி கருமாரியம்மா, சீலமுடன் வந்திடுவாள் நீலி கருமாரியம்மா, சூலமதை தாங்கிடுவாள் சுகம் தரும் மாரியம்மா, சூலமதை தாங்கிடுவாள் சுகம் தரும் மாரியம்மா. சித்திரை பல்லக்கில் ஏறி வந்தாள் அவள் சிங்காரமாகவே ஆடி வந்தாள், முத்து பல்லக்கினில் ஏறி வந்தாள் அவள் முந்தை வீணை தீர்க்க ஓடி வந்தாள், முத்து பல்லக்கினில் ஏறி வந்தாள் அவள் முந்தை வீணை தீர்க்க ஓடி வந்தாள். தேவி கருமாரியம்மா தேடி வந்தோம் உன்னை அம்மா, தேவி கருமாரியம்மா தேடி வந்தோம் உன்னை அம்மா, ஆவலுடன் உனை பணிந்தோம் நாவார பாட வந்தோம், ஆவலுடன் உனை பணிந்தோம் நாவார பாட வந்தோம். மேவி வரும் கருணை மனம் கொண்டவளும் நீ அம்மா, தாவி வரும் சிங்கத்தின் மேல் அமர்ந்தவள் நீ அம்மா, பாவி என்று இகழாமல் பதமலர் தாரும் அம்மா, பூவிருந்த வல்லியில் வாழ் புண்ணியவதி நீ அம்மா, பூவிருந்த வல்லியில் வாழ் புண்ணியவதி நீ அம்மா. சித்திரை பல்லக்கில் ஏறி வந்தாள் அவள் சிங்காரமாகவே ஆடி வந்தாள். முத்து பல்லக்கினில் ஏறி வந்தாள் அவள் முந்தை வீணை தீர்க்க ஓடி வந்தாள். முத்து பல்லக்கினில் ஏறி வந்தாள் அவள் முந்தை வீணை தீர்க்க ஓடி வந்தாள். வேலனுக்கு வேல் கொடுத்தாள் வேற்காட்டு மாரியம்மா, காலனையும் ஓட வைப்பாள் காளி கருமாரியம்மா. சீலமுடன் வந்திடுவாள் நீலி கருமாரியம்மா, சூலமதை தாங்கிடுவாள் சுகம் தரும் மாரியம்மா. சூலமதை தாங்கிடுவாள் சுகம் தரும் மாரியம்மா. சித்திரை பல்லக்கில் ஏறி வந்தாள் அவள் சிங்காரமாகவே ஆடி வந்தாள். முத்து பல்லக்கினில் ஏறி வந்தாள் அவள் முந்தை வீணை தீர்க்க ஓடி வந்தாள். முத்து பல்லக்கினில் ஏறி வந்தாள் அவள் முந்தை வீணை தீர்க்க ஓடி வந்தாள். தேவி கருமாரியம்மா தேடி வந்தோம் உன்னை அம்மா, தேவி கருமாரியம்மா தேடி வந்தோம் உன்னை அம்மா. ஆவலுடன் உனை பணிந்தோம் நாவார பாட வந்தோம். ஆவலுடன் உனை பணிந்தோம் நாவார பாட வந்தோம். மேவி வரும் கருணை மனம் கொண்டவளும் நீயம்மா, தாவி வரும் சிங்கத்தின் மேல் அமர்ந்தவள் நீயம்மா. பாவி என்று இகழாமல் பதமலர் தாரும் அம்மா, பூவிருந்த வல்லியில் வாழ் புண்ணியவதி நீயம்மா. பூவிருந்த வல்லியில் வாழ் புண்ணியவதி நீயம்மா. சித்திரை பல்லக்கில் ஏறி வந்தாள் அவள் சிங்காரமாகவே ஆடி வந்தாள். முத்து பல்லக்கினில் ஏறி வந்தாள் அவள் முந்தை வீணை தீர்க்க ஓடி வந்தாள். முத்து பல்லக்கினில் ஏறி வந்தாள் அவள் முந்தை வீணை தீர்க்க ஓடி வந்தாள். வேலனுக்கு வேல் கொடுத்தாள் வேற்காட்டு மாரியம்மா, காலனையும் ஓட வைப்பாள் காளி கருமாரியம்மா. சீலமுடன் வந்திடுவாள் நீலி கருமாரியம்மா, சூலமதை தாங்கிடுவாள் சுகம் தரும் மாரியம்மா. சூலமதை தாங்கிடுவாள் சுகம் தரும் மாரியம்மா. சித்திரை பல்லக்கில் ஏறி வந்தாள் அவள் சிங்காரமாகவே ஆடி வந்தாள். முத்து பல்லக்கினில் ஏறி வந்தாள் அவள் முந்தை வீணை தீர்க்க ஓடி வந்தாள். முத்து ஏறி வந்தாள் அவள் முந்தை வீணை தீர்க்க ஓடி வந்தாள். தேவி கருமாரியம்மா தேடி வந்த உன்னை அம்மா, ஆவலுடன் உன்னை பணிந்தோம் நாவார பாட வந்தோம். ஆவலுடன் உன்னை பணிந்தோம் நாவார பாட வந்தோம். ஆவலுடன் உன்னை பணிந்தோம் நாவார பாட வந்தோம். நாவார பாட வந்தோம். நாவார பாட வந்தோம்.